வணக்கம். அதிகாரம் 43, அறிவுடைமை. அதாவது இந்த அதிகாரத்து முழுமையாகவே அறிவு அப்படின்றது நமக்கு எப்படி அரணாக இருக்கும் அப்படின்றதுல ஆரம்பித்து ஒவ்வொரு குறளாக 10 குறளில் அறிவை பற்றி சொல்லியிருக்காங்க. அறிவினது இலக்கணம் எப்படி இருக்கும், அறிவு என்றால் என்ன அப்படின்றது சில குறட்பாக்கள் சொல்லுது. அடுத்தபடியாக வந்து அறிவுடையோர் வந்து எப்படிப்பட்டவர்களாக இருப்பர் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு பகுதியுமே வந்து அறிவை பற்றி வந்து சொல்லுது. அதுதான் வந்து இந்த 10 குறள்களை வந்து தொகுத்து இந்த அதிகாரத்தில் அறிவுடைமை அப்படின்ற அதிகாரத்தில் வச்சுருக்காங்க திருவள்ளுவர் அவங்க. அதை ஒவ்வொன்றா பார்ப்போம். குறள் எண் 421. அறிவற்றங்காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாகா அரண். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். அறிவற்றங்காக்கும் கருவி ஞானம், அதாவது துன்பம் வராது காக்கும் ஆயுதமாக கருதப்படும். எது? அறிவற்றங்காக்கும் கருவி ஞானம். அறிவு என்பது அறிவு அற்றங்காக்கும், அற்றுன அற்றம், துன்பம் வராது காக்கும் ஆயுதமாக கருதப்படும். செருவார்க்கும் அதாவது பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும், செருக்கு செருவார் செருவார்க்கும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கு உள்ளளிக்கலாக அரண், அழிக்க முடியாத ஒரு அரண், ஒரு காவல் கோட்டையாக இருந்து அவர்களை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த குறள்ல இருந்து கிறிஸ்பா என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஞானம் வந்து அதாவது அறிவு என்பது அதாவது நமக்கு வரக்கூடிய துன்பத்தை காக்கும் ஒரு பேராயுதமாக மட்டும் அல்லாமல் நம்மை காக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு காவல் கோட்டையாக திகழும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அறிவுரையோருக்குன்னு திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகாக இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. அதை தான் அறிவற்றங்காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாகா அரண். குறள் விளக்கம்: ஞானம் துன்பம் வராது காக்கும் கருவியாகும். மேலும் அது தம் பகைவர்களாலும் அழிக்க முடியாத கோட்டையாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.